அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் ரீசண்டாக வெளியான ஒரு மிக முக்கியமான அறிக்கை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் ஏற்கனவே பார்த்திங்கன்னா 2455 பணியிடங்களுக்கான அறிவிப்பு வெளியாகி அது போய்கிட்டு இருக்கு, உங்க எல்லாருக்குமே தெரியும். இப்போ பார்த்திங்கன்னா அதே மாதிரி நகராட்சி நிர்வாகம்ல உள்ளாட்சித்துறையில் புதியதாக 5000 இன்ஜினியர்ஸை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட் வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு போய்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்மளுடைய அமைச்சர் திரு KN Nehru ஐயா அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இது எங்கே அப்படின்னா, நம்மளுடைய நேற்று பேப்பரில் வெளியான ஒரு மிக முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்டு தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா கடலூர் மாவட்டத்தில் சிதம்பரத்தில் வந்து நகராட்சி அலுவலகம் வளாகம் வந்து திறப்பு விழாவில் வந்து அவங்க வந்து பப்ளிக்காக வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அப்படி வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணும்போது அவங்க சொல்கிறது என்ன அப்படின்னா, நகராட்சி நிர்வாகத்தில் உள்ளாட்சி துறைகளில் 8000 இன்ஜினியர்ஸ் வந்து பணியாற்றணும். ஆனால் 2000 பேர் தான் இருக்காங்க. குறைவாக இருந்தாலும் கவர்மெண்ட்டு ஒவ்வொரு ஸ்கீமு வரும்போதும் புதிய புதிய வேலைகள் இருக்கும்போதும் அவங்க வந்து எந்த விதமான காலதாமதம் இல்லாமல் செஞ்சுட்டு வராங்க. ஆனால் இருந்தாலும் அப்படியே அதை ஃபாலோ பண்ணக்கூடாது. ஏன்னா 8000 பேர் ஒர்க் பண்ணுற இடத்துல 2000 பேர் தான் இருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு. அதனால என்ன செய்யறதுன்னா, புதிதாக 5000 இன்ஜினியர்களை வந்து நியமிக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருதுன்னு சொல்லி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒரு முக்கியமான ஒரு ஃபங்க்ஷனில் ஒரு இந்த மாதிரி அனௌன்ஸ் பண்ணுறாங்க இல்லையா, அது வந்து அது நடக்காமல் போக வாய்ப்பு இல்லை. ஏன் அப்படின்னா அந்த எண்ணிக்கை வேணால் மாறுபடலாம், முன்ன பின்ன 5000ங்கிறது 2000 ஆகலாம், 1000 ஆகலாமே தவிர, ஆனால் அவங்க அனௌன்ஸ் பண்ணுறது வந்து நடக்காமல் போகாது. ஏன்னா ஒரு பப்ளிக்கில் வந்து அதை அனௌன்ஸ் பண்ணும்போது இதே மாதிரி ஏற்கனவே பார்த்திங்கன்னா அமைச்சர் KN Nehru ஐயா அவங்க வந்து ப்ரீவியஸாக கூட ஒரு அறிக்கையை விட்டுருந்தாங்க. இந்த மாதிரி இவ்வளவு இன்ஜினியர்ஸ் வந்து டவுன் அந்த மாதிரி நகராட்சி நிர்வாகத்தில் வந்து வரப்போன்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இப்போ 2455 பேருக்கு எடுக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி இந்த 5000 இன்ஜினியர்ஸ் வேக்கன்சியும் கூட ஃப்யூச்சரில் வரலாம். நம்ம வந்து அந்த எண்ணிக்கை குறையலாம். ஆனால் பட் இந்த கண்டிப்பாக எந்த கால்ஃபரும் வெளியாகும் நம்ம நம்பலாம். ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நகராட்சி நிர்வாகத்தில் தான் இப்போதைக்கு அதிகமான வேக்கண்ட்டு ஃபில்லப் ஆகிருக்கு, உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம கால்ஃபர் பண்ணது நகராட்சி நிர்வாகத்தில் குடிநீர் வழங்கல் அதில் வந்து வெளியாக இருக்குது. ஸோ உள்ளாட்சி அமைப்புகள் இருக்கும்போது அதில் எந்த மாதிரி எந்த இதில் வந்து கால்ஃபர் ஆகுமா அப்படின்னு தெரியாது.
இன்னொரு மிக முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னா, இதே மாதிரி இபிலையும் நிறைய நிறைய இன்ஜினியர்ஸ் போஸ்ட்டு வேக்கண்ட்டாகவே இருக்குது. அதுவும் கால்ஃபர் பண்ணவே இல்லை, ரொம்ப நாள் ஆச்சு. அதே மாதிரி நிறையா டிபார்ட்மெண்ட்லேயும் கால்ஃபர் அப்படியே ஹோல்டு பண்ணியிருக்காங்க, இன்னும் வந்து ப்ராப்பராக வரலை. ஸோ அந்த வேக்கன்சியெல்லாம் அவங்க ஃபில்லப் பண்ணாலே ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு அதிகமான வேக்கன்சி க்ரியேட் ஆகும். அதன் மூலமாக அதிகமான பேருக்கு வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நம்ம மெயினாக நான் பார்க்க வேண்டியது, மேற்கொண்டும் ஒரு அதிகமான வேக்கன்சி க்ரியேட்டாக ஒரு கால்ஃபர் வரலாம், அது நம்மளுடைய நகராட்சி நிர்வாகத்தில் கூட இருக்கலாம் அப்படிங்கிறதான் நேற்று நடந்த அந்த வெளியான பேப்பர் ஆர்டிக்கலில் உள்ள நியூஸ். ஸோ அதை வந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரிலாம் அறிவிக்கை இருக்குது அப்படின்னு நம்ம வந்து இன்ஃபார்ம் பண்ணுறோம், பார்த்துக்கங்க. அடுத்து என்னென்ன அப்டேட் வந்தாலும் நான் முறையாக அது நம்ம வீடியோ அப்லோட் பண்ணலாம். உங்களுக்கு டவுட்னாலும் நீங்கள் என்கிட்ட கேளுங்க, நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். Thank you.